இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போறோம்னா, இன்றைக்கு உலகம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பற்றி தான் நாங்கள் கதைக்க போறோம். உலகம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை தாண்டி உள்ளூர் நிலைமை கொஞ்சம் ஓரளவு பழைய நிலைமைக்கு திரும்பி இருக்கிறது. என்றால் பெட்ரோல் சைட்டுகள் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறது. இந்த பவுசர்கள், கேன்கள், லைன்களோடு இருக்கிற சனத்தின் செயற்பாடுகள் குறைஞ்சு பெட்ரோல் சைட்டுகள் கொஞ்சம் வெளியாகி இருக்கிறதை பார்க்கக்கூடிய அளவில் இருக்கும்போது ஒருவேளை உலக யுத்தம் முடிந்து விட்டது என்ற கேள்வி கூட வந்திருக்கு. ஆனால் இல்லை, உலக யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய ஆட்கள் தேவையான அளவற்றை பதுக்கி விட்டார்கள் போல தெரிகிறது. அதனால் பெட்ரோல் சைட்டுகளுக்கு விடுமுறை கிடைத்திருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது உலக யுத்தங்கள் மிக பெரிதாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய தினம் எங்களுக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் வந்து அமெரிக்கா வந்து ஈரான் மீது தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். நேரடியாக அமெரிக்கா யுத்தத்தில் பங்கெடுப்பதற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். டொனால்டு ட்ரம்பும் அதை உறுதி செய்திருக்கிறார். ஈரான் எல்லையிலிருந்து தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய எங்களுடைய விமானங்கள் வெளியேறி இருக்கிறது தெரிவித்திருக்கும் பொழுதும் இவ்வளவும் இஸ்ரேலுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்து வந்திருக்கக்கூடிய அமெரிக்கா நேரடியாக ஈரானை எதிர்த்து தாக்குதல் நடாத்தி இருப்பது என்பதும் உலக ரீதியில் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்த போகிறது, உலக போருக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறதா என்ற கேள்வி கூட எழுகிறது. அதை தாண்டி இன்னொரு பக்கம் ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவித்திருக்கிறது. சைனாவும் ஆதரவு நேரடியாக தெரிவிக்காவிட்டாலும் மறைமுகமாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது இது உலகப் போராக மாறப்போகிறதா என்ற கேள்வி கூட இருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலினுடைய தலைவர் நெதன்யாகு அவர்கள் வந்து தாங்கள் இந்த போரிலே இப்பொழுது கொஞ்சம் மௌனம் காக்க வேண்டும் என்றால் நாங்கள் நிறைய அடிகள் வாங்கிவிட்டோம், ஆனால் இது எங்களுக்கு புதிதாக இல்லை, எங்களுடைய வரலாற்றிலே நாங்கள் அடி வாங்காத நாட்களில் அடி வாங்கி அடி வாங்கித்தான் இந்த இனத்தை, இந்த நாட்டை, இந்த ஒரு பாலைவனமாக இருந்த ஒரு பிரதேசத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக கட்டமைத்திருக்கிறோம், முன்வழி ஓடங்கள் வைத்திருக்கிறோம், எல்லாரும் அடி வாங்கியிருக்கிறோம், ஆனால் எல்லாருக்குமே திருப்பி கொடுத்திருக்கிறோம். நாங்கள் வெற்றிகளை மாத்திரம் பார்த்தவர்கள், தோல்விகள் மூலம் வெற்றிகளை இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைக்கு கொஞ்சம் அமைதி காப்போம் என்று நெதன்யாகு கூறியிருக்கிறார். அதே நேரம் ஈரான் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறார்கள், இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அதை தாண்டி இஸ்ரேலினுடைய தாக்குதல் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மீதும் தொடர்ச்சியாக தாக்குதலை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே உணவுக்காக இருக்கக்கூடிய மக்கள் மீது தாக்குதல் நடாத்துவது, உணவுக்காக வரிசையில் நிற்போர் மீது தாக்குதல் நடாத்துவது, ஈழத்தில் நடந்த விடயங்கள் எல்லாம் அங்கேயும் இஸ்ரேலால் நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேலுடைய மக்கள் நேற்று வரும் காணொலியை விடுவிட்டிருக்கார்கள், தாங்கள் ஈரானிடம் மன்னிப்பு கேட்பதாக, சொரி ஃபோ ஈரான் என்று அவர்கள் ஒரு மன்னிப்பு செய்தியை கூட நேற்றைய தினம் பிரசுரித்திருந்தார்கள். அப்ப ஈரான் தாக்கு நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு பயந்து இஸ்ரேல் மக்கள் கூறும்பொழுது இஸ்ரேலால் நடாத்தப்படும் கொடூர தாக்குதல், காசாவின் மீது நடாத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல்களுக்கும் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் இன்னொரு கேள்வியாக இருக்கு. உலக நிலைமை இப்படி காணப்படும் பொழுது இந்த உலக நிலைமையால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த நாடுகளுடைய போரினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் நேரடியாக வளர்ச்சி அடைந்திருக்கக்கூடிய நாடுகளை நேரடியாக தாக்காவிட்டாலும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மூன்றாம் நாடுகளை வந்து மிகப்பெரிய அளவிலே தாக்குதல் தாக்கம் செலுத்த போகிறது அல்லது மிக அவர்களுடைய பொருளாதாரத்தை ஆட்டி படைக்க போகிறது. உலக வல்லுநர்கள் கூட கூறுவார். அண்மையிலே ஐநாவினுடைய மனித உரிமையாளர் ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் கூட கூறினார், இலங்கை போன்ற தீவு நாடுகள் வந்து மிகப்பெரிய அளவிலே ஆட்டம் காணப்போகிறது, அல்லது தெற்காசிய நாடுகள் பலவும் வந்து இந்த உலகப் போரினால், உலக வர்த்தக போரினால் வந்து மிகப்பெரிய அளவிலே பொருளாதார அடி வாங்கப் போகிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள்.
இப்பொழுதுதான் கொஞ்சம் இலங்கை வந்து இந்த பொருளாதாரத்திலே தங்களை மீட்டெடுத்து வளர்ந்து வருவதற்கான வாய்ப்புகளை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஓரளவு எங்களை நாங்கள் நிலைநிறுத்தும் பொழுது இந்த உலக யுத்தம் என்பது எங்களை ஆட்டி பார்க்க போகிறது. எனவே அது தொடர்பாக எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். அதுக்காக தான் தற்சார்பு பொருளாதாரத்தை ஓரளவேனும் நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகப் போர் எப்பொழுதும் வரலாம். எனவே சுய பொருளாதாரத்தில் நாங்கள் கொஞ்சமாவது தன்னிறைவாக இருக்க வேண்டும். கொரோனா காலங்கள் போல உலகப் போர்கள் வந்தால் எங்களுடைய ஏற்றுமதி மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். அப்போ ஏற்றுமதியை மாத்திரம் நாங்கள் நம்பியிருக்கிறதை தவிர்த்து அதே போல உலகப்போர் வந்தால் எங்களுடைய சுற்றுலாத்துறை வந்து மிகப்பெரிய அளவிலே அடிவாங்கும். அப்ப இந்த விடயங்கள் மீது மிகப்பெரிய கவனம் செலுத்தணும். என்றால் இலங்கை வந்து சுற்றுலா மற்றும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிலே நம்பி வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. எங்களிடம் என்னதான் கடல் வளம் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த பணப்பயிர்களுடைய ஏற்றுமதி தான் இலங்கை ஏற்றுமதி துறையிலே மிகப்பெரிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ரப்பர் இருக்கணும், அதே போல இந்த ஸ்பைசஸ் கேர்ப்ஸ் பயிர்களாக இருக்கட்டும், தேயிலையாக இருக்கட்டும், தெங்காக இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு தென்னை வந்து பெரிய அளவிலே அடி வாங்கி கொண்டிருக்கிறது. தென்னையினுடைய ஏற்றுமதி வீதம் என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்து தென்னை உப உற்பத்தி பொருட்களுடைய ஏற்றுமதி வீதம் தான் ஓரளவு காணப்படுகிறது. தென்னையும் அடி வாங்கி கொண்டிருக்கும் பொழுதும் ஏற்றுமதி பொருளாதாரத்தை நம்பி வாழக்கூடிய இலங்கைக்கு உலக யுத்தம், உலக சந்தைகள் வந்து மூடப்பட்டால் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதை தாண்டி உலக சந்தைகள் மூடப்படுவதை தாண்டி சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு நாடுகள் தங்களுடைய தடைகளை விதிக்கும். அப்படி தடைகளை விதிக்கும் பொழுது இலங்கைக்கு இந்த சுற்றுலாத்துறையும் அடிவாங்க போகிறது. அப்ப இலங்கை இந்த பொருளாதாரத்திலே மீண்டு, இது இலங்கை மாத்திரமல்ல, அபிவிருத்தி அடைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மூன்றாம் க உலக நாடுகள் அத்தனைக்கும் இந்த பிரச்சனைகள் ஏற்படத்தான் போகிறது. அப்ப உலகத்திலே உருவாகக்கூடிய இந்த யுத்தம் அந்த நாடுகளை மாத்திரமன்றி சுற்றி இருக்கக்கூடிய பல நாடுகளுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக போகிறது என்பதுதான் இந்த விடயமா இருக்கு. அதை தான் அண்மையிலே வலம்புரியினுடைய ஆசிரியர் இளைஞர் இருக்கிறது. அதேபோல வடக்கு மாகாண ஆளுநர் கூறினார், தமிழ் இளைஞர்கள் சொந்த காலில் நிற்க பழகிக் கொள்ளுங்கள், வெளிநாட்டு உறவுகள் என்பது எப்பொழுது வேணுமென்றாலும் துண்டிக்கப்படலாம். அது தமிழர்களுக்கு மூன்றாம் தலைமுறை புலம்பெயர் மக்களோடு துண்டிக்கப்பட்டாலும் ஏனைய ஏனைய மக்களுக்கும் இதே பிரச்சனை இருக்கு. எனவே சொந்த காலில் நிற்க பழகிக் கொள்ளுங்கள், சொந்தமாக ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொள்ளுங்கள், தொழில் முயற்சிகளை உருவாக்க தெரிந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கும் பயணிக்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறுகிறார். எனவே எங்களுடைய மக்கள் இனியாவது கொஞ்சம் சிந்தித்தாக வேண்டும். இந்த உலக சந்தை உலக சந்தை அல்லது உலக யுத்தங்களை பற்றி மிகப்பெரிய அப்டேட் இருக்கக்கூடிய உலகத்துல ஏதாவது ஒரு பெட்ரோல் போய் வர பாதை பூட்டப்பட்டால் இங்கே பெட்ரோல் வரிசையில் நின்று எங்களுடைய பிரதானமான பாதைகள் எல்லாம் பூட்டக்கூடிய அளவுக்கு வரிசையில் நிற்கக்கூடிய மக்கள் இந்த விடயங்களிலும் கொஞ்சம் அவதானமாக இருங்கள் என்பதை தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு நீரு நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினம் ஐநா மனித உரிமையாளர் ஆணையனா ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார். அப்ப அவருடைய கவனத்தை செம்மணி மீது திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் நாளைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி அது மாபெரும் கண்டன பேரணியாகவும் நடைபெற உள்ளது.
நிச்சயமாக தான் இந்த குறிப்பாக இந்த உலக நடப்பு அப்படி என்பதை பற்றி தான் நாங்கள் அதிகம் பேசிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்களுடைய மக்களும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சர்வதேச ரீதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார நகர்வுகள், பொருளாதாரம் சார்ந்த யுத்தங்கள், அதையும் விட இந்த உலகத்தில் உலக போர்கள் மூழ்வதற்கான அடிப்படை விஷயங்களாக இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நாடுகளுக்கு இடையிலான, குறிப்பாக ஒவ்வொரு நாடுகள் என்று சொல்வதை விட ஒவ்வொரு நாட்டின் தலைவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகளும் அவர்களால் முன்னெடுக்கக்கூடிய இந்த போர் அப்படி என்பது எப்படி சர்வதேச ரீதியில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தொடர்பான அடிப்படை விஷயங்களை நாங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், ஒரு பெரும் தொகையான சனம் எங்களுடைய பிரதேசங்களில் வந்து இந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்களை நம்பிக்கொண்டு அதிலிருந்து மட்டுமே அந்த குடும்பம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பல குடும்பங்கள் எங்களுடைய தேசங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நம்பித்தான் எங்களுடைய வீட்டில் பொருளாதாரம் சார்ந்து என்ன ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக இருந்தாலும் சரி என்ற நிலைமையில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இது தொடர்பான முக்கியமான விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர் என்ற அந்த நாட்டின் போர் வந்து பற்றிய விமர்சனங்கள் பல எழுந்து கொண்டிருந்தாலும், குறிப்பாக இன்று தமிழரசு கட்சியின் உறுப்பினர் கூட ஒருவர் கூறியிருக்கிறார், இந்த ஈரான் இஸ்ரேல் என்பது முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களுக்கு கொத்துக்குண்டு போட்டு அழிப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு நாடுகளும் இன்று போர் செய்து அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தமிழ் மக்களினுடைய அழுகுரல்களுக்கான நீதி எப்படி என்று நாங்கள் சொல்லிக் கொண்டாலும் கூட, ஏதோ ஒரு இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு இனம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நாங்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டோம், நாங்கள் திருப்பி எங்களுடைய வாழ்க்கையை மீள கட்டமைப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டோம், ஒரு வீடு இல்லாமல், ஒரு சரியாக உண்பதற்கு உணவு இல்லாமல், தாகத்துடன் எங்களுடைய நாக்குகள் வறண்டு எத்தனை நாட்கள் இருந்தது என்பது அந்த அந்த வேதனையை அனுபவித்த எங்களுக்கு தெரியும். அதை நாட்டிற்கக்கூடிய ஏதோ ஒரு அப்பாவி இனம் இந்த நாட்டின் தலைவர்களுக்கு இடையிலான முரண்பாடுகளால் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையில் அப்படியெல்லாம் இடம்பெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. எங்களுக்கு இப்படி செய்து விட்டார்கள் என்பதற்காக அந்த நாடுகள் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தமிழர்கள் இன்னும் உருவாகவில்லை அப்படி என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனாலும் இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய போர் என்பது நாளாக நாளாக அதிகரித்து கொள்ள அதிகரித்து கொண்டு செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக ஈரானுக்கு பக்கபலமாக அமெரிக்கா தன்னுடைய ஆஹ் என்ன ஒரு போர் நடந்தாலும் தன்னுடைய ஆயுதங்களை வழங்குவதற்கு தயாராக இருப்பதை தாண்டி அமெரிக்கா தானும் இந்த ஈரானுக்கு பக்கச்சார்பாக இந்த போரில் முன்வருவதற்கு தயாராக இருக்கிறது என்ற நிலைமைகள். ஆனால் இன்றைய காலமே ஒரு காலை செய்திகள் கிடைத்திருக்கிறது, அமெரிக்கா தன்னுடைய தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது என்ற செய்தி. அதனைத் தொடர்ந்து இந்த ஈரான் என்று பார்க்கின்ற பொழுது மத்திய கிழக்கில் ஈரான் என்ற நாடு எண்ணெய் வளம் மிக்க நாடு. குறிப்பாக சீனா போன்ற அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு இந்த எண்ணெய் சப்ளை செய்யறதுல இந்த ஈரான் என்பது மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஈரானும் ரஷ்யாவும் கடந்த ஜனவரி மாதம் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். உடன்பாட்டு ஒப்பந்தம் ஒன்று, இந்த சர்வதேச அமைதி சமாதானம் என்ற போர்வையில் ஒரு உடன்பாட்டை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கக்குள்ள ஈரானுக்கு ஒரு நாடு அடிக்குது, ஈரானுக்கு ஒரு நாட்டு தாக்குதல் இடம்பெறுகிறது என்று சொன்னால் ரஷ்யா முன்னுக்கு வரும். ஏனென்றால் அவர்களுடைய அந்த உடன்பாட்டு ஒப்பந்தம், அந்த ஒருங்கிணைந்த ஒப்பந்தம் வந்து அவர்கள் இரு இரு நாட்டு தலைவர்களும் கைச்சாத்திருக்கிறார்கள் என்ற நிலையில் ரஷ்யா முன்னுக்கு வரும் அப்படி என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் இவ்வளவு நாள் போர் நடந்து ஈரான் பல மக்களை இழந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட ரஷ்யா இன்னமும் அந்த போர் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை அப்படி என்பது நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. உட்கட்டமைப்பில் உள் சார்ந்து என்ன விடயங்கள் இடம்பெறுகிறது என்பது எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் இப்படி ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திருக்கப்பட்டிருக்கிற போதிலும் ரஷ்யா தன்னுடைய எந்த ஒரு ஆஹ் நடவடிக்கைகளையும் இது சார்ந்து எடுக்கவில்லை என்பதும் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இருந்தும் அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகள் இந்த போரை ஆரம்பித்திருப்பதால் ஈரானுக்கு பக்கபலமாக ரஷ்யா, வடகொரியா, சீனா போன்ற பெரிய நாடுகளும் இந்த போரில் ஈடுபடுமாயின் இது ஒரு பெரிய போராக மூளலாம் அப்படி என்பது எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சீனா போன்ற நாடு, சீனா பல நாடுகளுக்கு இப்பொழுது அமெரிக்கா போன்று மத்திய மத்தியஸ்தம் வகித்து வரக்கூடிய தன்மை காணக்கூடியதாக இருக்காது. ஒன்று தன்னுடைய தான் பொருளாதாரம் சார்ந்து ஒரு வலுவான நாடு என்பதை காட்டிக்கொள்வதற்காகவோ அல்லது அரசியல் வெளியுறவு சார்ந்து சீனா ஒரு பலம் பொருந்திய நாடு என்பதை காட்டிக்கொள்வதற்காகவோ அது அந்த மத்தியஸ்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டுகின்ற வருகின்ற பொழுதும் அதிகம் இந்த சீனாவிற்கும் ஈரானுக்கும் இடையில் இந்த எண்ணெய் சப்ளை, அதை விட பொருளாதாரம் சார்ந்து பல உடன்படிக்கைகள் இருக்கின்ற பட்சத்தில் சீனா என்ற நாடும் இன்னமும் இது தொடர்பான எந்த நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க வடை முன்னெடுக்கவில்லை என்பது வெளியிலிருந்து பார்க்கிற பொழுது எங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இந்த சீனா, வடகொரியா, ரஷ்யா எல்லாம் இருமனதாக இருக்கிறது. இந்த போருக்கு ஈரானுக்கு உதவுவதா இல்லையா என்று இருமனதாக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. எது இருந்தாலும் இன்றைக்கு இலங்கை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு இஸ்ரேல் விசா இருக்கும் அப்படி என்று சொன்னால் இலங்கையர்களை இந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை தூதரகம் முன்னெடுக்க உள்ளது என்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்பான செய்திகளை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தலைப்பு பகுதியூடாக உங்களுக்கும் தொடர்பான செய்திகளை கடத்துவோம் அப்படி என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் இந்த வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியிலிருந்து இன்றைய நாளில் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள், நான் கார்த்தியாயினி மற்றும் நன்றி நேயர்களே.
நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன். நன்றி நேயர்களே.